எம்முடைய சமுதாயங்களை மூடி இறை ஆசிருக்கு எம்மை ஆயத்தப்படுத்துவோம். அனை நிறுவன அங்கத்தவர்களுக்காகவும் இவர்களோடு ஒன்றிணைந்து இந்நிகழ்வை நடத்தும் எமது வலய கல்வி பணிப்பாளர்களுக்கும் மற்றும் பாடசாலை ஆசிரியர்கள் மாணவ மாணவிகளுக்காக.
அதிபர் மற்றும் இந்த போட்டியில் கலந்து கொள்ள வந்திருக்கின்ற ஏனைய மாணவர்களை உங்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், எமது நாட்டினுடைய மாணவர்களாக இருக்கலாம், எங்களது பாடசாலைகள் வேண்டும். நாங்கள் இன்றைய நிகழ்வில் குறிப்பாக நாங்கள் 4 நிகழ்வுகள் இடம்பெற இருக்கின்றது. ஒன்று நாடகம், 2 கவிதை, 3 வரைதல், நான்காவது ஒரு செய்தியை உருவாக்குதல். இது இந்த 4 வேறுபட்ட நிகழ்ச்சிகளுக்கும் ஒரு பொதுவான ஒரே நாங்கள் கருப்பொருளை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். வீதி விபத்துக்களை தவிர்ப்போம். இதுதான் பிரதானமான கருப்பொருள். நான் நினைக்கின்றேன் மாணவர்களுக்கு ஏற்கனவே உங்களுடைய பாடசாலைகளுடைய அதிபர்கள், ஆசிரியர்கள் இதை உங்களுக்கு சொல்லியிருப்பார்கள் என்று நினைக்கின்றேன். எனவே அது சம்பந்தமான இன்னும் மேலதிகமான விளக்கத்தை தருவதற்கு எங்களுடைய உதவி பணிப்பாளர் அவர்கள் இந்த நிகழ்ச்சி எவ்வாறு நடைபெறும், இந்த நிகழ்ச்சியினுடைய ஒழுங்கமைப்புகள் எவ்வாறு இருக்கின்றது என்பது சம்பந்தமான விடயத்தை எங்களுடைய உதவி பணிப்பாளர் அவர்கள் தற்போது தெளிவுபடுத்துவார்.
சர்வோதய அமைப்புக்கு அந்த அமைப்பினுடைய பொறுப்பதிகாரி ஜனாப் ஹரீம் அவர்கள் இந்த பாடசாலையிலே இவ்வாறானதொரு நிகழ்ச்சியை செய்ய வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்த போது அதை மிகுந்த மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற எங்களுடைய பாடசாலை அதிபர் அவர்களுக்கும்
எப்படி புள்ளி வருவது என்பது தொடர்பான கலந்துரையாடலின் பின் தான் அந்த நாடகத்தினுடைய நிமிடம்
இந்த விதத்திலே நீங்கள் செய்து கொள்ள வேண்டும்.
வீடியோ எடுத்தீங்கன்னா என்னத்துக்கப்பா?
என்ன வெயில் இது? நல்ல நிழலுள்ள மரம்தான். இதுக்கு கீழே களைப்பாரு.
தம்பி, கொஞ்சம் வாமா. இப்படி ரோட்ல திரியாதீங்க. இப்படி நான் திரிஞ்ச வடிவால் தான் என்ற ஒரு கால் நொண்டி அகடக்கு ஒரு வேலையும் செய்ய இயலாம இப்படி நான் ஒரு வேளை சாப்பாட்டுக்கு அவதிப்பட்டு திரிகிறேன்.
எப்படி ஐயா உங்களுக்கு கால் நொண்டியாயிற்று?
இந்த பழைய கதையாப்பா கேட்கிறா? சொல்லுறேன் கேளு. அந்த பாரு.
பிள்ளைகள் வாங்க, நான் உங்களுக்கு இன்றைக்கு நீர் சந்தைகளை பற்றி நேரிலேயே காட்ட போறேன். தெரியுது, வாங்க நாங்க போவோம். என்னன்னு தெரியுதா? இதான் வந்து மணிக்கூட்டு கோபுரம். இதைத்தான் நாம சுத்தி போகணும். சரியா? இப்ப இது நாம போவோம்.
இது வந்து முதல்ல சிவப்பு வந்து நம்ம நிக்க வேணும். சரியா?
நமக்கு பின்னாடி இருக்கிற வாகனம்.
நம்ம
முதல்ல வந்து வலது பக்கம் வாங்க, திரும்பியும் வலது பக்கம் வாங்க.
நீங்க நடந்து வாங்க.
சரி, இதான் நாம இன்னைக்கு படிக்க போற பாடம். சரியா? இதே மாதிரி நீங்க எல்லோரும்
இந்த வீதி சமிஞ்சைகளையும் நான் வீதி விதிகளையும் கடைபிடித்து இல்லைண்டா இந்த ஒரு காலம் ரொட்டியா இருக்காது. ஆகவே மாணவர்களாகிய நாங்கள் நீங்கள் எதிர்காலத்தில் இவ்வீதி விதிகளை மட்டுமின்றி அனைவற்றையும் கடைபிடித்து நற்பிரஜைகளாக நாட்டிற்கு வழிவர வேண்டும் என்று.
ஆனா இதுதான் சொல்ல.